நான் சொல்கிறது இந்த நீண்ட நதிங்கிறதுக்காக ஆனால் இன்னொரு காரணம் இருக்குது இந்த டாக்டர்கள் மாதிரி அடுத்த வருஷம் விழாவில் இவங்களால் காட்ட முடியுமாங்கிறதுல ஒரு சின்ன சந்தேகம் இருக்குது ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு இவர்களால் இந்த முயற்சியை தொடர முடியவில்லை இப்போ புரியுதா ஏன் நீட்டி வேண்டாம்றனே பதினேழுலேருந்து இந்த வாய்ப்பை பதிமூணு தான் இருபது தான் வச்சுப்போம் பதினேழாம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் இன்றைய தேதி வரை இந்த மாதிரி அத்தனை பிள்ளைகளுக்கு கல்வி கிடைக்காமல் செய்து விட்டது இந்த சட்டம் அகரம் நினைச்சா ஒண்ணும் விட முடியாது அந்த சட்டத்தை மாற்றி எழுதக்கூடிய பலத்தை தருவது கல்விதான் அந்த கல்வி இந்த போரில் ஆயுதம் நாட்டையே செதுக்க வல்லது இது வந்து சர்வாதிகார சங்கலிகளை சனாதன சங்கலிகளை எல்லாம் நொறுக்கி தள்ளக்கூடிய ஒரே ஆயுதம் இதுதான் இதை தவிர வேற எதையும் கையில் எடுக்காதுங்க அதுல வெல்ல முடியாது ஏன்னா பெரும்பான்மை தோக்கடிச்சிருவாங்க பெரும்பான்மை மூடர்கள் தோக்கடிச்சிருவாங்க அறிவு தோத்து போயிடும் தாங்கி பிடிக்கணும் என்ன எனக்கு பெருமையா இருந்ததுன்னா இவர் பெயரையே சொல்லிட்டு இருக்க மாட்டாங்க அடுத்து அடுத்த தலைமுறையில இதை நடத்தி கொண்டிருக்கிறவரின் பெயர் தான் ஞாபகம் இருக்கும் இல்லையா எப்பவாவது அவங்க நினைவுபடுத்தும் போதுதான் இவர் பெயர் ஞாபகம் வரும் அப்படி சமுதாயத்துடன் கரைந்து போவதுதான் தலைமை நின்று ஆண்டு கொண்டிருப்பது தலைமை அல்ல எனக்கு அது புரிய வயசு ஆச்சு இப்ப நான் சொல்றேன் தம்பி இவர் செய்திருக்கும் இந்த பணியை நான் நேத்தி முதலமைச்சரோட பேசிட்டு இருந்தேன் வந்து நீங்க பெருசா ஆதரிக்கணும் அவங்க வேற எதுவும் கேட்கல பண உதவி கேட்க கேட்கல அனுமதி அது அதுல நமக்கு என்ன வலிக்க போகுது கொடுத்திருக்கயா